வணக்கம். இன்றைய இறை சிந்தனையில் நான் வந்து பார்க்க போவது ராசிகள். இன்றைக்கு வந்து ஒருவரது ஜாதகத்தில் எப்பொழுதுமே கெடுபலன் எதனால் வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பாதகாதிபதியும் லக்னாதிபதியும் ஒருவரே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகள் தானாகவே வந்து கொண்டே இருக்கும். இதை வந்து அவர்களாகவே செய்க செய்வது கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அந்த கிரகத்தின் பலனால் வந்து கொண்டு தான் இருக்கும். நாம் நினைப்போம், இவனுக்கு எப்பொழுதுமே பிரச்சனை தானா? ஆனால் என்ன செய்யலாம், அவர் தெரியாமலே அவருக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. யாருமே ஒரு பிரச்சனையை வந்து வர வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பிரச்சனை எப்பொழுதுமே பாதகமாக தான் அமைந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட கெடுபலன் வரும்போதே நாம் வந்து ஜோதிடரை அணுகி நாம் வந்து ரொம்ப பாதகமாக இருந்ததுனால் நம்ம வந்து இடம் மாறி குடியிருந்தால் நன்றாக இருக்கும். அல்லது வேலை ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட சேராமல் நம்ம வந்து வேலை வேலை இடம் மாறி செய்யலாம். ஏதோ ஒரு அதை வந்து தகுந்த ஜோதிடரை அணுகி அவர்கள் சொல்லும் முடிவை நாம் கேட்டு நடந்தோமேனால் அந்த கெடுபலன் கொஞ்சம் குறைய வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு கெடுபலன் நமக்கு கேடு தராமல் நன்மை விளைவிக்கிற மாதிரி செய்ய முடியும். எப்படி என்றால் அந்த டைம் நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். உங்களது ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக ஜோதிடரை அணுகி உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று போய் அவர்களிடம் கேட்டு அவர்கள் சொல்லும் ஆலோசனையை கேட்டீர்கள் என்றால் அந்த பாதகமெல்லாம் குறைய வாய்ப்பு உண்டு. வணக்கம்.